ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தொடர்ந்து நம்ம சேனலில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழக அரசு ஊழியர்களுக்கு கருவூலத்துறையின் சார்பில் ஒரு சூப்பரான அப்டேட்டான வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அப்டேட்டானது உண்மையிலேயே தமிழக அரசு ஊழியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பயனளிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது பற்றின கூடுதல் விவரங்களை தெரிஞ்சுக்க வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய லேட்டஸ்ட் அப்டேட் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு அரசுல பணிபுரியக்கூடிய அனைத்து பணியாளர்களுமே வந்து kalanjiyam ஆப்பை பயன்படுத்தணும் அப்படின்ற மாதிரி கருவூலத்துறையின் சார்பில் ஏற்கனவே சுற்றறிக்கை விட்டுருக்காங்க. அனைத்து பணியாளர்களும் க kalanjiyam ஆப்பும் பயன்படுத்திட்டு வர்றாங்க. இப்போ இந்த kalanjiyam app பற்றின ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் வெளியே இருக்குது. அதுக்காக உடனடியாக நம்ம பிளே ஸ்டோரில் போயிட்டு kalanjiyam ஆப்பை அப்டேட் பண்ணால் நம்மளுடைய வேலை முடிஞ்சது அப்படின்னு நினைக்க வேண்டாம். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒரு ஒவ்வொரு அரசு பணியாளரும் செய்ய வேண்டிய விஷயமும் இருக்குது, சரிங்களா? ஸோ kalanjiyam ஆப்புக்குள்ள தான் நம்ம இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கீழே புதுசாக இன்சூரன்ஸ் அப்படின்ற ஒரு மெனுவானது கிரியேட் பண்ணப்பட்டிருக்குது. ஸோ க கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் கடந்த ஒரு கடந்த சில வாரங்களுக்கு முன்னதாக தமிழ்நாடு அரசுக்கும் ஒரு முன்னணி ஒரு ஏழு வங்கிகளுக்கும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டாங்க. அதாவது அரசு பணியாளர்களுக்கு அவர்கள் ஊதியம் பெறும் அந்த வங்கிகளில் அந்த ஸ்டேட் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கான சேலரி பேக்கேஜாக மாற்றம் செஞ்சதுக்கு அப்புறமா நிறைய பெனிஃபிட், உதாரணத்துக்கு அதாவது ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் ஆகட்டும், அதே போல் இப்போ குழந்தைகளுக்கான இப்போ படிப்பு உதவி தொகையாகட்டும், அதே போல் பார்த்தீங்கன்னா டெத் இன்சூரன்ஸ், டேர்ம் இன்சூரன்ஸ் சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்களுக்காக ஒரு முக்கியமான ஏழு வங்கிகளோட தமிழ்நாடு முதலமைச்சர்கள் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்டிருந்தாங்க. அது பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டீ டீட்டெயில்ஸ்க்காக மட்டும் இந்த காலமான உருவாக்கப்படலை. இப்போ இந்த இன்சூரன்ஸ் அப்புறம் ஆப்ஷனுக்குள்ள போனதுக்கப்புறமா நான் என்னன்றதை லைவாக உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம இன்சூரன்ஸ் மெனுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமாக நம்ம ஏற்கனவே சொன்னது போல அந்த ஏழு வங்கிகளினுடைய லோகோ இங்கே டிஸ்பிளே ஆகுது இல்லைங்களா? இதில் ஒவ்வொரு வங்கியினுடைய லோகோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ கனரா வங்கியினுடைய லோகோ கிளிக் பண்ணுறேன் அப்படின்னா அதில் தனித்தனியான மெனு கொடுத்துருக்காங்க. அதில் சேலரி லிங்க்டு இன்சூரன்ஸ் பெனிஃபிட் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா சேலரி கவர்மெண்ட் பேக்கேஜ், அதாவது இந்த கனரா வங்கி வந்துட்டு இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜுக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் வழங்குறாங்க அப்படின்ற விவரம் இந்த லிங்க்ல கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் தேவைப்பட டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அண்ட் அடுத்ததாக ரொம்ப முக்கியமான விஷயம், அதாவது ஒவ்வொரு அரசு பணியாளருமே வந்துட்டு செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டாவது கொடுத்துருக்காங்க employee consent form to the bank கொடுத்துருக்காங்களே, அதை நீங்கள் கிளிக் பண்ணால் தெரியும். அதில் ஒவ்வொரு வங்கியிலையுமே ஒரு மாதிரி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? கனரா பேங்க்ல மூன்று விதமான ஃபார்ம்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு தேவையான விஷயம் என்ன அப்படின்னா letter for opening or conversion of savings bank into S G S P எஸ்பின்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஸோ இந்த ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இதில் தேவையான விஷயங்களை ஃபில்அப் பண்ணிட்டு நம்ம என்ன செய்யணும்னா சம்மந்தப்பட்ட வங்கியினுடைய கிளையில் நேரடியாக போயிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணணும். இது வந்துட்டு ஒவ்வொரு, அதாவது யாரெல்லாம் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜில் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணாமல் நார்மல் சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ அவர்களுக்கெல்லாம் பொருந்தும் சொல்லி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அது ஒரு சாம்பிள் லெட்டர் மாதிரி அவங்களே கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட், அதாவது கருவூலத்துறையின் சார்பில். இதில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இதே மாதிரி நீங்கள் டைப் பண்ணாலும் சரி, இதை இது மாதிரி ஹேண்ட் ரிட்டனாக கொடுத்தாலும் சரி, ப்ளஸ் என்க்ளோசஸாக வந்துட்டு உங்களுடைய அந்த பாஸ்புக்கு, அதுக்கப்புறமா copy of government employee I D, உங்களுடைய கவர்மெண்ட் ஐடி ப்ளஸ் அப் லேட்டஸ்ட் சேலரி ஸ்லிப்பு, அப்புறம் உங்களுடைய ஆதார், பேன், இது மாதிரியான கேஒய்சி டாக்குமெண்ட்ஸ், அண்ட் வேறு ஏதாவது பேங்க்லேருந்து டாக்குமெண்ட்ஸ் கேட்டாங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ஸுமே நீங்கள் என்ன செய்யணும் இதில் அப்படின்னா அட்டாச் பண்ணி நீங்கள் உங்களுடைய சம்மந்தப்பட்ட பிரான்ச்சில் நீங்கள் கொடுக்கணும், சரிங்களா? இது வந்துட்டு கனரா பேங்க் மட்டும் இல்லை, ஒவ்வொரு பேங்க்குக்குமே இது மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்னது போல என்ன, அதாவது ஒவ்வொரு வங்கியினுடைய லோகோ இருக்குல்லையே, இந்த லோகோ கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொருலையுமே கொடுத்துருக்காங்க. அந்த எம்ப்ளாயி கன்சென்ட் ஃபார்ம்ஸ் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களோ அந்த பேங்க்கில் நீங்கள் பேங்க்குடைய ஃபார்மை டவுன்லோட் பண்ணி ஃபில்அப் பண்ணிவிட்டு தேவையான ஆவணங்களை நினச்சி நீங்கள் உடனடியாக பேங்க்கில் கொடுக்கணும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி கடந்த வீடியோவில் சொல்லியிருப்போம், அதாவது ஒவ்வொரு வங்கியுமே வந்துட்டு நீங்கள் நார்மல் சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் இந்த state government salary package conversion பண்ணதுக்கு அப்புறமாக மினிமம் இருபத்தி ரெண்டு நாளைக்கு அப்புறமா தான் அந்த பேக்கேஜுக்கான எலிஜிபிலிட்டிக்குள்ளே நீங்கள் வருவீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த டேர்ம் இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் டென் லேக்ஸ் வரைக்குமான பெனிஃபிட்டோ அல்லது பர்சனல் ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் பாலிசியை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் மந்த்து ஃபோ நான்காம் தேதியிலேருந்து தான் அது ஆக்டிவ் ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் இந்த கன்சென்ட் ஃபார்மை உங்களுடைய பேங்க்கில் போய் கொடுக்க முடியுமோ உடனடியாக கொடுத்துருங்க. அண்ட் இது நீங்கள் வந்துட்டு பழைய ஏற்கனவே இருக்கக்கூடிய வங்கியிலேருந்து வேறு வங்கிக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண விரும்புறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஸ்டேட் பேங்க்கில் என்னுடைய அதாவது பேங்க் அக்கௌண்ட் நான் மெயின்டைன் பண்ணிட்டு வரேன். இதை வந்துட்டு நான் என்ன செய்ய விரும்புறேன், வேறு ஒரு எனக்கு இதை விட பெனிஃபிட்டாக கிடைக்கக்கூடிய ஒரு பேங்க் இருக்குது. For example Union Bank of இந்தியாலையோ அது ஒரு பேங்க் ஆஃப் பரோடாலையோ இதை விட அதிகமான பெனிஃபிட்ஸ் கிடைக்கிற மாதிரி தெரியுது. நான் அந்த வங்கிக்கு என்னுடைய அக்கௌண்ட்டை நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னா அதுக்கும் வந்துட்டு அந்தந்த வங்கிகளையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இது ஸ்டேட் பேங்க் நான் ஓப்பன் பண்ண இல்லைங்களா, அதிலே தெளிவாக கொடுத்துருக்காங்க. உங்களுடைய அக்கௌண்ட் வந்து சேலரி பேக்கேஜ் அக்கௌண்ட்டை வேற ஒரு பேங்க்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னா இந்த மாதிரியான ஒரு ஃபார்ம் அவங்களே கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு புது அக்கௌண்ட்டுக்கு இப்போ சாரி புது பேங்க்கு நீங்கள் இவன்ட்டு நோ டியூ சர்டிஃபிகேட் மாதிரி வாங்கிட்டு போய் புது பேங்க்கில் நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. அண்ட் ஒவ்வொன்றுக்கும் அதாவது பர்சனல் ஆக்சிடென்டல் இன்சூரன்ஸ் கிளைமில் என்ன மாதிரியான ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுவாங்க, இப்போ டேர்ம் லைஃப் இன்சூரன்ஸ் அதுக்கான என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுவாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த எஸ்கலேஷன் மேட்ரிக்ஸ்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதில் ஒவ்வொன்றுக்குமான அதாவது யார் அதாவது யார் வந்துட்டு இந்த இன்சூரன்ஸ் எந்த இன்சூரன்ஸ் கம்பெனியோட டைப் வச்சிருக்காங்க, அதுக்கான கன்சர்ன் அத்தாரிட்டி யார், அவங்களுடைய நேம் அண்ட் கான்டாக்ட் நம்பர் முதல் கூட ரொம்ப தெளிவாக இங்கே கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ நீங்கள் எந்த பேங்க் அக்கௌண்ட்டில் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு வர்றீங்களோ, ஐ மீன் இந்த salary state government salary package maintain பண்ணுறீங்களோ அதற்கான இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் கூட எடுத்து வச்சுக்க முடியும். ஏன்னா இன் கேஸ் ஆஃப் கிளைம் அல்லது இன் கேஸ் ஆஃப் எதுவும் ப்ராப்ளம் வரும்பொழுது இவங்களை கான்டாக்ட் பண்ணால் ஃபர்தராக அவங்க வந்துட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இந்த அதாவது வெறுமனே இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் ஒரு அப்டேட் மட்டும் தானே அப்படின்ற மாதிரி இல்லாமல் இந்த விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக செய்து வைங்க. அண்ட் நீங்கள் கம்பேரிசன் ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே வாட்ஸ்அப்பில் நிறைய பார்த்துருப்போம். அண்ட் ஏற்கனவே களஞ்சியம் வெப்சைட்லையும் கொடுத்துருந்தாங்க. தேவைப்பட்டால் நீங்கள் இதையும் வந்து டவுன்லோட் பண்ணி எந்த பேங்க்கில் நீங்கள் மேக்ஸிமம் பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்புறம் விஷயங்களும் நீங்கள் பண்ணிக்க முடியும். பெரும்பாலும் நீங்கள் ஆல்ரெடி எந்த பேங்க்கில் நீங்கள் சேலரி அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு வரீங்களோ அதுலேயே நீங்கள் ஒரு ஃபார்மை மட்டும், அதாவது சேலரி ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜே இல்லாத இல்லாமல் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த பேங்க்கில் அதே பேங்க்கில் நீங்கள் இந்த கன்வெர்ட் பண்ணால் மட்டும் போதுமானது. ஏன்னா நிறைய பேர் வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய கிடைக்குது அப்படின்ற மாதிரி பேங்க் அக்கௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கோ அல்லது வந்துட்டு திரும்ப வேற ஒரு பேங்க்கில் புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண அந்த மாதிரி சிக்கல்கள் இல்லாமல் பெரும்பாலும் நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணக்கூடிய அதே பேங்க்லேயே நீங்கள் வந்து இந்த பேக்கேஜ் மட்டும் கன்வர்ஷன் பண்ணுறதுக்கு ஃபார்ம் கொடுங்க. ஏன்னா அது உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னா புதுசாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அண்ட் அதுக்கப்புறமா அது ஆக்டிவேஷன் அது குறிப்பிட்ட பீரியட் ஆகும். இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் இல்லாமல் ஆல்ரெடி இப்போ வச்சிருக்கக்கூடிய பேங்க்லேயே உங்களை அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ் மட்டும் கன்வர்ஷன் பண்ணுறதுக்கான லெட்டரை மட்டும் ப்ரொவைட் பண்ணுங்கள். இது களஞ்சியத்திலேருந்து வெளியே இருக்கக்கூடிய இந்த லேட்டஸ்ட் அப்டேட் நம்ம நினைப்போம் ப்ளே ஸ்டோரில் போய் ஒரு அப்டேட் மட்டும் பண்ணால் போதுமானது, நமக்கு அதில் எந்த எந்த வேலையும் இல்லைன்னு நினைக்கலாம். பட் அப்படி இல்லை. நம்ம ஏற்கனவே இந்த மேலே சொன்ன அனைத்து விஷயங்களையுமே அஸ் அ எம்ப்ளாயியாக உங்களுடைய பெனிஃபிஷியருக்கு பெனிஃபிஷியருக்காக, அதாவது நீங்கள் உங்களோட உங்களுடைய இன் கேஸ் ஆஃப் ஏதாவது இஷ்யூ அப்படின்னா உங்களுடைய நாமினிஸ்க்கு வந்து ப்ராப்பராக எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக செஞ்சு வைக்கணும். அண்ட் ஒன் மோர் திங், நீங்கள் ஒருவேளை உங்களுடைய அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ் அக்கௌண்ட்லேயோ இல்லை அந்த சேலரி வாங்கக்கூடிய அக்கௌண்ட்டில் நாமினி எதுவும் நீங்கள் ஃபைல் பண்ணாமல் இருந்தீங்க, நாமினி வந்துட்டு ஆட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக அந்த பணியிலும் செய்து வைங்க. ஏன்னா நாமினி இல்லாத பட்சத்தில் கூட, நாமினி நீங்கள் ஆட் பண்ணாமல் வச்சிருந்தக்கூடிய பட்சத்தில் கூட அந்த கிளைம் இன் கேஸ் ஆஃப் கிளைமில் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி களஞ்சியத்தினுடைய அந்த முன்னாடி ப்ரொசீடிங்கில் தெளிவாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் தயவு செய்து இந்த பணிகளை ஒரு அரசு பணியாளர் நீங்கள் கண்டிப்பாக செய்து வைக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய கருத்து. இது பற்றி நம்மளுடைய ஐடியாக்கள், கருத்துக்களை கமெண்ட்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.